இப்போ வாரத்தில் ஒரு நாள் தான் பண்ணிட்டு வரோம். எத்தனை வருஷம் வலியாக இருந்தாலும் 10 வருஷம் 15 வருஷம் வலின்னு வராங்க. எங்கேயோ போயிட்டு போனால் செலவு செலவு பண்ணி தான் வந்திருக்கிறோம். இது வரைக்கும் தீருன்றாங்க. எனக்கு கூட இருக்கிற என் பேரன் தான் இவன். ஆனால் இப்போ நான் ஐயா தான் வச்சுக்கிறேன். அவனும் ஐயா தான். என்கிட்ட இருக்கிற சக்தி மாதிரி அவங்ககிட்டயும் ஐயா வந்து ஒரு வருஷம் ஒரு வயசுலேருந்து என்னோட இருக்கிறதுனால இன்றைக்கி அவர்கிட்டயும் ஐயா இருக்கார். இருந்து நான் பண்ணுறதில்லை. இப்போ அவரே தான் பண்ணிட்டுருக்கிறேன். ஏன்னா அடுத்த மக்களுக்கெல்லாம் சேவை பண்ணுறதுக்காக நான் விட்டுருக்கிறேன். இப்போ அவனே தான் பண்ணுறான். மக்களே கொடுத்துருவாங்க பேட்டியில், சின்ன ஐயா தான் பண்ணுறாருன்னு. அவரும் பண்ணுற சக்தி அவங்க சக்தி இருக்கிறனால தான் அவர் பண்ணுறாரு.
நான் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் வந்து வாரத்தில் சண்டே மட்டும்தான் இங்கே வருவேன். நான் வந்து தாத்தா ஃபர்ஸ்ட்லாம் பண்ணுவார். நான் வந்து தாத்தாக்கு உடம்பு முடியலன்றதுனால நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் சொல்லி நான் தாத்தாக்கு பண்ணேன். ஐயா என் கூட இருந்து பண்ணுறாரு. எல்லாரும் வலி நிறைய நல்லாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ஐயா உண்டோ.
எந்த குறையும் இல்லை. இப்போ வைத்தியம் பண்ணாங்க, கொஞ்சம் நல்லா இருக்குது. எங்களால் முடிஞ்சது அன்னதானத்தை கொடுக்குறோம்.
என்ன வலிக்காக?
மூட்டு வலிக்காக.
எத்தனை வருஷம்?
அது ஒரு வருஷமா இருக்கு.
ஐயா கிட்ட வந்தா இப்ப எப்படி இருக்கு?
இப்போ நல்லா.
நடக்க கூட முடியாம.
ஆமாம், நடக்கூட முடியாது.
ஐயா கோவிலுக்கு
இப்போ நல்லா இருக்கு.
சொல்லுங்க.
பாடியிலேருந்து வரேங்க. கால் வலிக்குதுன்னு பாப்பா கூப்பிட்டு வந்தா. பரவாயில்ல, இப்போ வலி இல்லை.
சின்ன ஐயா தான் வைத்தியம் பார்த்தாரு, நல்லா பார்த்தாரு. கால் வலி சரியாயிடுச்சு. கொஞ்சம் இருக்கு, அது நான் வீட்டில் போய் பார்க்கணும். எல்லாத்தையும் அவரே தீர்த்து வைக்க சொல்ல முடியுமா?
ஐயா
சாப்பாடு போடுறாங்க. முதல்ல சாப்பாடு போட்டு தான் வைத்தியம் பார்க்குறாரு. காசுலாம் எதுவும் வாங்கல. அவங்க அவங்களால முடிஞ்சதை தான் கொடுக்குறாங்க.
நான் ஃபஸ்ட்டு ஒரு 10 வருஷமா ஆஸ்பத்திரியிலே பார்த்துட்டு இருந்தேன். மதுரையில் இங்கே கால் வீக்கம், மாத்திரை போட்டோன்னா வீக்கமாக இருந்துச்சு, மறுபடியும் வத்தாமல் இருந்துச்சு. இந்த சின்னையாட்ட வந்து பார்த்தப்பட்டு கொஞ்சம் நல்லா இருக்கு கால். கால் தாங்கி தாங்கி நடந்து வந்துக்கிட்டே இருந்தேன். இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு.
நாங்கள் செங்குன்றத்துலேருந்து வரோம். முத முறையாக வரோம். இங்கே வந்தோடனே பூஜை பண்ணாங்க, சாப்பாடு போட்டாங்க, திருப்திகரமாக இருந்துச்சு. அதே போல் சின்னையா வந்து பார்த்தாரு. முட்டி வலி, இடுப்பு வலி எல்லாம் கொஞ்சம் சுமாராக இருக்குது. வீட்லேயும் போய் அதே போல் செய்ய சொன்னாங்க. செஞ்சு பார்க்குறோம், நல்லா ஆயிடும்.
நுரையீரல் பிரச்சனையா வந்தேன். ஐயப்பாத்துலேருந்து வரேன். இப்போ நல்லா இருக்கு. ஐயா பார்த்தோன்னே நல்லா இருக்கு.
உங்களுக்கு திருப்தியா இருக்கு?
திருப்தியா இருக்கு, நல்லா தான் இருக்கு.
ஐயா எதுல ஐயா பாத்துக்கலாம்?
இங்க தெரிஞ்சவங்க மூலியமா தான் கேள்விப்பட்டு வந்தேன்.
வந்தா இங்க பிரச்சனை தீரும்னு நினைச்சோம்.
ஆமா ஆமா, இந்த பிரச்சனை தீர நினைச்சு வந்தேன். அதுவே பிரச்சனை தீர்ந்துச்சு.
அவங்களுக்கு அங்க சொன்னது கரெக்டா தான் இருக்கு. பரவாயில்ல, ஐயாவை நம்பி வந்தோம். பரவாயில்ல, இந்த அளவுக்கு நல்லா திருப்தியா இருக்கு. எனக்கே உணர்ச்சியா இருக்கு.
நல்லா இருக்கு. இன்னொரு டைம் இது நல்லா ஆயிடுச்சுன்னா திரும்ப திரும்ப அடிக்கடி வந்து ஐயா வாங்கிட்டு போவோம்.
யூடியூப்ல பார்த்து தான் வந்தேன்.
என்ன பிரச்சனைக்காக கோவிலுக்கு வந்தீங்க?
இது வலி, கால் வலி, முதுகு வலி நான் வந்தேன்.
எத்தனை வருஷமா?
அது ஒரு 8 வருஷமா இருக்குது.
ஐயா கோயில் வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கு வலி?
ஐயா கொஞ்சம் ஒரு பரவாயில்ல.
முன்னாடிக்கு இப்ப பரவாயில்லையா?
ஆ.
முன்னாடிக்கு இப்ப பரவாயில்லையா?
ஆ, முன்னாடி பரவாயில்ல.
இப்ப நடக்கலாம் முடியுதா நல்லா?
ஆமாம்.
இங்க வந்துட்டு போறது திருப்தியா இருக்கா?
ஆ, திருப்தியா இருக்கு.
ஐயா ஏதாவது காசு வாங்கினாங்களா?
இல்லை இல்லை, வாங்க.
பாஞ்சேரிலேருந்து வரோம். போரூர் ஐயா கோயில் நாங்கள் யூடியூப் மூலம் பார்த்து அந்த இதுக்கு வந்தோம். அந்த ஐயா சின்ன ஐயா நல்லா பண்ணுறாங்க. வந்து பார்த்தது கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக இருக்குது உடம்புக்கு. சாப்பாடுலாம் அன்னதானம்லாம் போடுறாங்க. எந்த இது எந்த கட்டணமும் வசூலிக்கிறது இல்லை. எங்களால் முடிஞ்சதை அவங்களுக்கு கொடுத்து போகிறோம். நன்றி.
அது இப்போ எத்தனை வருஷம் அடிச்சு எங்கெங்க போனீங்க, எவ்வளோ செலவு போய் சின்ன ஐயா உடனே எனக்கு வழியெல்லாம் குறைச்சி கொடுத்துரு சொல்லுங்க.
ம், ஸ்டார்ட்.
என் பேர் கலாதேவி. நான் கூடுவாஞ்சேரிலேருந்து வரேன். நான் யூடியூப் மூலம் தான் பார்த்து வந்தேன். இங்கே வந்து சின்னையா தான் வந்து கால்லாம் கொஞ்சம் நல்லா நீர் விட்டு இப்போ ரொம்ப ஃப்ரீயாகவே இருக்குது. அதுக்கு ரொம்ப நன்றி.
எத்தனை வருஷம்?
ஒரு 4 இயர்ஸாக அந்த ப்ராப்ளம் இருக்குது எனக்கு. டாக்டர் பார்த்துட்டு இங்கே யூடியூப்பில் தான் பார்த்துட்டு ஓகே நீங்கள் போயிட்டு கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வரணும்னு வந்து ஃப்ரீயாக இருக்குது.
வணக்கம், என் பேர் ரமேஷ். நான் கேகே நகர்லேருந்து வரேன். என்னோட தங்கச்சி இங்கே சொல்லியிருந்தாங்க, இது மாதிரி இந்த இடத்துக்கு போனீங்கன்னா உங்கள் வலியெல்லாம் தீரன்ட்டு. அதே மாதிரி நான் வந்தேன். வந்த முன்னாடி எனக்கு வந்து சாப்பாடெல்லாம் போட்டு நல்ல முறையில் சின்ன எனக்கு வைத்தியம் பார்த்தாரு. பரவாயில்ல, கொஞ்சம் வலியாக இருந்தது, இப்போது பரவாயில்ல. இது முதல் டைம் நான் வந்திருக்கேன்.
ஐயாவை எதனால பார்த்துட்டு வரீங்க?
இங்க கொஞ்ச நாளாக தான் பார்த்துட்டு வரோம்.
என்ன வலிக்காக வந்தீங்க?
முட்டி வலி தான், வேற ஒன்றும் இல்லைம்மா.
இப்ப பரவாயில்லையா?
இப்ப பரவாயில்ல, திருப்தியா இருக்குமா.
திருப்தியா இருக்கா?
என் பேர் வந்து கவிதா. நான் வந்து குரோம்பேட்லேருந்து வரேன். நான் வந்து இது வந்து தெரிஞ்சவங்க மூலமாக தான் வந்தேன். நான் இது வரைக்கும் நான் சித்தா அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்லாம் போயிருக்கேன். எதுவும் சரியாக வரல, எனக்கு செட் ஆகல. இந்த சின்ன ஐயா வந்து செஞ்சு விட்டாரு, கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வீட்டில் போய் செய்ய சொல்லியிருக்காங்க, சரியாயிடும்.